ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் முருகன் கோவிலுக்கு போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆத்தூரில் இருக்க வட சென்னிமலை கோவில் முருகன் கோவிலுக்கு போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் ஆத்தூர் அம்மா வீட்டில் தான் இருக்கோம். இங்கேருந்து தான் இப்போ புறப்பட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எத்தனை பேர் போகிறோன்னா, நான் எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, கிஷோர் ஃப்ரெண்ட்ஸ். பைக்கில் போகிறோம். நாங்கள் வண்டியில் போயிட்டுருக்கும் போது பூச்செடி அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஆத்தூரில் ஏதோ ஸ்கூலில் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்றனால ஓட்டமண்டி ஓடிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மாரத்தான் ஓடிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஸ்கூல்லேயும் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் வைப்பாங்க. எங்கள் அண்ணாவும் கலந்துக்கிட்டாங்க, ஆனால் நான் கலந்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வருஷம் நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் போகும்போது ஓட்ட வண்டி ஓடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்குவேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. இன்னும் கோவிலுக்கு 8 கிலோமீட்டர் இருக்குது. 8 கிலோமீட்டருக்கு 1/4 மணி நேரத்தில் போயிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கோவிலுக்கு நாங்கள் ஒரு தடவை கூட போனதில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போயிட்டுருக்கோம். ஆனால் மாரத்தான் ஓடுறனால ரோடை கொஞ்சம் பிளாக் பண்ணிட்டாங்க. அதனால லேட்டாகும்னு நினைக்கிறேன். எப்போ தான் போவோன்ட்டு யோசிச்சுட்டு இருந்தோம் நானும் கிஷோரும். இவ்வளோ பேர் ஓடிக்கிட்டே இருந்தாங்க மாரத்தான். ஆனால் நிறுத்திட்டாங்களான்னு பார்த்தா இன்னும் நிறைய பேர் ஓடிக்கிட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்தோடனே அவங்களும் ஒரு சிலர் போயிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தூரம் ஓடுவாங்களாட்டிருக்கு. பைக்கில் கூட ஒரு கொடியை எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பைக்கும் எக்ஸலும். நானும் ரெண்டாவது போயிட்டு மாரத்தான் ஓடி ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்குவேன் ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்ச நேரம் ஓடிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வண்டியில் கிளம்ப சொன்னாங்க. நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கே தூரத்தில் ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் முருகன் கோவிலோட மலை. அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு பாலம் வரும். அந்த வழியில தான் கீழே போக போகிறோம். இந்த வழியை தான் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் இந்த கோவிலுக்கு வரும்போது வழி கரெக்டாக போவீங்க. அதுக்காக தான் நாங்கள் இந்த ரோட்டை தான் உங்களுக்கு காட்டுறோம். ஏன்னா நாங்களே வழி தெரியாமல் கூகுள் மேப் போட்டு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவள் தான் கோவில் கிட்ட வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் தான். அங்கே பாருங்க, ஒரு லைவல் கேட் இருக்கு. அதை தாண்டி போனால் கோவில் வந்துடும்.
கோவிலில் படிக்கட்டுலேயும் ஏறி போகலாம், பைக்லேயும் மேலே ஏறி போகலாம். ரெண்டு வழி இருக்குது. நாங்கள் எந்த வழியில் ஏறி போக போகிறோம் தெரியுங்களா? நாங்கள் படிக்கட்டில் ஏறி போக போகிறோம். அங்கே பாருங்க, கோவில் கிட்ட வந்துட்டோம். எவ்வளோ வழி இருக்குது அங்கே கிட்ட. இன்னைக்கு வாயில ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, நிறையா கூட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம். கோவில் சூப்பராக இருக்குது. எங்கள் அண்ணன் பைக்கிலேயே மேலே ஏறி போகலான்னு சொன்னேன். ஆனால் நான் தான் படிக்கட் வேண்டாம், படிக்கட்டில் ஏறி போகலான்னு சொன்னேன். பைக்கை அடிவோரத்தில் நிறுத்திட்டு கீழே இருக்க சாமி எல்லாம் கும்பிட்டுட்டு வாங்க மேலே ஏறிப்போம். அங்கே படிக்கட்டுக்கு முன்னாடி ஒரு முருகன் சாமி இருக்கு. அதை கும்பிட்டுட்டு ஏறலாம் வாங்க. அந்த முருகன் சாமி மயிலோட இருக்கு. சாமி கும்பிட்டு படிக்கட்டு ஏற ஆரம்பிச்சிட்டோம். நான் தான் ஃபஸ்ட்டு ஏறினேன். நான் தான் வேகமாக ஏறிக்கிட்டு இருந்தேன். அங்கே ஒரு இடத்துல முருகன் சாமியோட சிலையும் மயிலும் சிலையும் இருந்துச்சு. அதை பார்க்கலான்னு எங்கள் அண்ணன்கிட்ட சொன்னேன். எங்கள் அண்ணன் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். அப்புறம் நான் போனேன்னா என் பின்னாடியே வந்துட்டான். ரொம்ப நாளைக்கு முன்னாடி வச்சிருக்காங்க. மயிலோட மூக்கை தான் உடஞ்சி போச்சு. அப்புறம் அதை பார்த்துட்டு சாமி கும்பிட்டு திருப்பியும் மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். எனக்கு தான் படிக்கட்டு ஈஸியாக தான் இருந்துச்சு. எங்கள் அம்மாவும் எங்கள் அண்ணாவும் தான் கஷ்டப்பட்டாங்க. எங்கள் அண்ணா பைக்கிலேயே வண்டியிலேயே மேலே போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே வந்தாங்க. எங்கள் அப்பா தான் வாடா இது சின்ன கோவில் தான், ஈஸியாக ஏறி போயிடலாம் சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் படிக்கட்டு ஏறிட்டு இருந்தோம், வேறு யாருமே இல்லை.
கொஞ்சம் தூரம் ஏறினோடனே அங்கே இடும்பன் கோவில் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, ஒருத்தவங்க காவடி தூக்கிட்டு இருக்க மாதிரி சூப்பராக சிலை இருக்கு.
அந்த சிலையை சாமி கும்பிட்டு மறுபடியும் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம்.
எங்கள் அப்பாவை பாரு.
கொஞ்சம் தூரம் மேலே ஏறினேன்னு அங்கே ஒரு ஔவையார் சாமி சிலை, முருகன் சிலை இருந்துச்சு. ஔவையார் பாட்டி வந்து முருகனுக்கு பாடம் சொல்லி கொடுத்த மாதிரி இருந்துச்சு. ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் நின்றுட்டுக்க மாதிரி இருக்காங்க.
நாங்கள் அங்கேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். கொஞ்ச தூரத்தில் கோவில் வந்துருச்சு. அங்கே பாருங்க, கோவில் கோபுரம் எவ்வளோ பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், யாருமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். எங்களுக்கு அது ஆச்சரியமாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை நாள் அமாவாசை, கோவிலில் யாருமே இல்லையே.
மங்கி கூட நிறைய
சரின்ட்டு நம்ம உள்ளே போய் சாமி ரூமை தான் பார்த்தோம். ஆனால் கோவில் சாத்தி இருந்துச்சு.
மங்கி
அதனால கோவில் வாசல்லே நின்று சாமி கும்பிட்டோம். கொஞ்ச நேரம் அங்கேயே வெயிட் பண்ணோம். யாருமே வரல ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு தெரியலையே. அப்புறம் அங்கே ஒரு மங்கி இருந்துச்சு. எங்களுக்கு தர பையனை பிடுங்க பார்க்குனுச்சு. நிறையா மங்கி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே தான் நீங்கள் தான் வந்தால் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. மங்கி தான் நம்ம எங்ககிட்ட பைய பிடுங்கிறதுக்கே வருது. அங்கே ஒரு பக்கத்துலேயே விநாயகர் சிலை இருந்துச்சு. அங்கே பக்கத்துலேயே ஒரு குட்டி பையன் சாமி கும்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அது நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அங்கே பாருங்க, ஒரு மங்கி பைப்லேருந்து எப்படி தண்ணி குடிக்குது. மங்கி தண்ணி குடிக்கிறதுக்காக ஒரு தொட்டி தான் வச்சுருக்காங்க. நிஜமா. அப்புறம் கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்துட்டு நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வேளை நாங்கள் காலையில் நேரமாக போனனால தான் யாரும் இல்லையே.
இங்கேருந்து எங்கள் பெரியம்மா வீடு பக்கத்தால் தான் இருக்குது. அதனால் எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போகலான்னு நாங்கள் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கேருந்து பார்த்தா ஆத்தூர் சிட்டியே சூப்பராக தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்தால் படிக்கட்டிலே வாங்க, பைக்கில் மேலே வராதிங்க. படிக்கட்டில் வந்தால் சூப்பராக இருக்கும். ஆனால் வெயில் டைமில் ஏறுறது கஷ்டம்தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நாங்கள் கீழே இறங்கும் போது ஒரு பாம்பு நடுவில் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பயந்துட்டோம். உங்களுக்கு அந்த பாம்பு தெரியுதா? அங்கே பாருங்கள், செவுத்து மேலே ஏறுது. யார் யாருக்கு தெரியுதோ அவங்க கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நாங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே ஆட்டியம்பட்டிக்கு கிளம்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். யார் யார் எங்கள் வீடியோ புதுசாக பார்க்குறீங்களோ அவங்களாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.